விஸ்வகர்மாக்களுடைய ஒரு தொடர்பை சமணத்தோடு நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது தான் இன்னொரு பரிமாணம் நமக்கு கிடைக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ மதுரை பாண்டியர்களுடைய அந்த இதுலேயே சங்கத்திலேயே கூட சமண தொடர்பு இருக்க முடியும்.
ஓஹோ! ம்.
சமண அந்த இவங்க கணக்காயர்கள்.
ஓ. ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாண்டியர்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பாண்டியர்களுடைய சங்கம் எப்படி வச்சாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்து கடைசியாக வந்து ஜெயினர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான தொடர்பு பற்றி சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். ஐயா வணக்கம். இப்போது இந்த இந்த பாயிண்ட் நீங்கள் கடைசியாக முடித்தது வந்து இந்த சமணர்கள் பற்றி சொல்லியிருந்தீங்க. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது சமணர்களோட தொடர்பு படுத்துறதுக்கு. முதல் விஷயம் என்னென்னா தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இது எல்லாமே மதுரையை சுற்றி தான் பெரும்பாலும் கிடைக்குது, ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது என்னென்னா இது எல்லாமே ஜெயின மத தொடர்பானது ஒன்று. அது தவிர முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த களப்பிரர் காலத்தில் வந்த ஒரு சமண எழுச்சி அப்படிங்கிறது ஒன்று. அதை தொடர்ந்து இந்த சைவத்துக்கு மாறுவதற்கு முன்பாக சமணர்களாக இருந்த பாண்டியர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இந்த பாண்டியர்களுக்கும் சமண மதத்துக்கும் அல்லது பாண்டியர்களுக்கும் இல்லை சமணத்திற்கும் மதுரைக்கும் என்ன தொடர்பு, அதை பற்றி கொஞ்சம் விளக்கு விரிவாக சொல்லுவோம்.
இப்போ எண்பெருங்குன்றம், மதுரை சுற்றி இருக்கக்கூடிய எண்பெருங்குன்றங்களே சமண இதுதான்.
ஆமாம். ம்.
அதை நாலடியாரில் அதை பற்றி குறிப்பு வருது.
வருது. ஆ.
எண்பெருங்குன்றத்து எண்ணாயிரம் இருடியர் பண்ணமைந்து செய்திய பாட்டு. அந்த நாலடியார் என்பதே அந்த எண்பெருங்குன்றத்து எண்ணாயிரவர், சமணர் எண்ணாயிரவர்.
ஓஹோ. ம். ம். ஓ. ம்.
அந்த எண்ணாயிரவர் தான் கழுவேறினதாக சொல்வார்கள்.
ஆமாம். ம்.
கழுவேறி இருந்தால் அவர்கள் அப்புறம் எட்டாம் நூற்றாண்டில் எப்படி மீண்டும் அது நாலடியார் என்ற ஒரு நூல் செய்திருக்க முடியும்?
ஆ. ம்.
அதனால் கழுவேற்றத்தை பற்றி ஒரு பெரிய அது கேள்விக்குறி தான்.
ஆ. இது.
கழுவேறினார்களா என்பதால் இருக்க முடியாது.
ம்.
ஒரு அடையாளமாக ஒருவரோ இருவரோ எழுதியிருக்கலாம்.
யாரோ பண்ணியிருக்கலாம். ஆமாம், வாய்ப்பில்லை.
மற்றபடி எண்ணாயிரம் பேர் கழுவேறினதெல்லாம் வாய்ப்பில்லை. அதே சமயம் சமணர்களுடைய ஒரு பாண்டிய நாட்டு தொடர்பு என்று பார்க்கும்போது மாங்குளம், அந்த மீனாட்சிபுரம் அந்த கல்வெட்டு மிக பழமையான கல்வெட்டு, கிமு ரெண்டு அல்லது மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது.
ம். மாங்குளம். ம்.
அதில் தான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் வருது.
ம்.
கனி நந்தாசிரி குவன் கே தம்மம் இத்த நெடுஞ்செழியன் பணவன் கடலன் வழுதி கொட்டு பித்த பழி.
ஈத்த பள்ளி அப்படின்னு வரும். ம்.
இது இந்த கல்வெட்டை வச்சுக்கிட்டே நம்ம ரொம்ப நேரம் விவாதிக்கலாம். காரணம் இதில் உள்ள பல அந்த சொற்றொடர் அமைப்பு, கனி கனி ஈவர் கனி நந்தாசிரி குவன் கே தம்மம்
ஓஹோ. ம். ம். ஆ. ம். ஆ.
இத்த அ, இதெல்லாம் தமிழ்தானா?
ஆ. ஆ.
இத்த அ நெடுஞ்செழியன் க பணவன் கடலன் வழுத்தி கொட்டு பித்த பழி.
அந்த மாதிரியே சந்தேகம் வருது. ம். ஆமாம்.
இது இப்போ இன்றைய தொல்காப்பியம் சொல்லக்கூடிய இலக்கணத்துக்கு இது மாறுபட்டு தான் இருக்கு.
ஓ.
ஆனால் தொல்காப்பியம் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பை பார்க்கணும்.
ம்.
இகர யகரம் இறுதி விரவம்னு ஒரு அது மொழி மரபில் வரும்.
ம்.
இது எழுத்ததிகாரத்தில் இகரமும் யகரமும் சேர்ந்து வரும் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ஓஹோ. ம். ம்.
உதாரணமாக நம்ம இன்னைக்கு பள்ளின்னா பள்ளின்னு எழுதுகிறோம், சங்காலத்தில் பள்ளின்னு எழுதியிருக்காங்க.
ஓஹோ. ஆமாம். ஓ.
இகரமும் யகரமும் இறுதி விரவம்னே அவர் சொல்கிறார்.
இறுதியில் வருவாங்க. ஆஹா.
இது என்ன மரபு? அவஸ்தன்ல இருந்தார். அவஸ்தன் பாரசீக மொழியில் இகரமும் யகரமும் சேர்ந்து தான் வரும்.
ஓஹோ.
ஆஹா.
அப்போ எப்படி இந்த அளவுக்கு ஒரு, அப்போ நம்ம எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்குது.
ஆ.
இது ஒரு தனியாக அந்த க மாங்குளம் கல்வெட்டில் நம்ம சே ஆராய்ச்சி செய்வதற்கு எவ்வளோ விஷயம் இருக்குது.
ஆ. ஆட்சி செய்ய வேண்டிய விஷயம்.
அப்புறம் தம்மம்,
ம். ஆமா.
குவன் கே தம்மம், கே என்ப அவனுக்கே என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. ஆ.
தம்மம் என்றது இந்த இடத்துல புத்த தம்மம்னு சொல்லக்கூடியது வேறு, இந்த இடத்துல தம்மம் என்பது பொருள் வேறு.
ஆ.
இப்போ புத்த தர்மம் என்று சொல்வது நெறின்னு அர்த்தம், அறநெறி.
ஓஹோ! அறநெறி. ஆ.
இங்கே கொடைன்னு அர்த்தம்,
ஓ! தான தர்மம் மாரி.
தானம்.
ஆ.
அப்போ எதற்காக அந்த தம்மம் என்ற சொல்லை கொடை என்ற பொருளை ஏன் பயன்படுத்துகிறார்?
ம்ஹ்ம். ம்.
இன்னைக்கும் தமிழில் பேச்சு வழக்கில் தர்மம்னா கொடை தான், தர்மம் தலைகாக்கும் தர்மதுரை.
ஆமா. ம்.
அப்போ இந்த ஒரு கருத்தாக்கம் சங்க காலத்திலிருந்தே வந்திருக்கணும். எப்படின்னா புறநானூற்றில் அந்த மகட்பார் காஞ்சியில் ஒரு தர்மமோடு இயல்போள்னே ஒரு வரி வருது. அந்த பெண் தர்மமோடு இயல்பவள்.
ஆ.
என்ன தர்மம் என்று சொன்னால் அடுத்தவங்களுக்கு உணவு வழங்குதல்.
ஓஹோ! ம்.
நீங்கள் மணிமேகலையிட்டையும் அதான் பார்க்கலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
தர்மங்களில் முதன்மையான தர்மம் என்பதே உணவு வழங்குதல், அடுத்தவர்களை பசி தீர்த்தல்.
ம். அன்னதானம் தான். ஆமா. ம்.
அப்போ இந்த க கோட்பாடுகள் எல்லாம் பாண்டிய நாட்டினுடைய ஒரு மரபாக இருந்திருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இந்த இடத்துல தம்மம் என்ற சொல்லை கொடை என்ற பொருளில் கொடுத்திருக்க வேண்டிய, ஏன்னா நெறி என்ற பொருளில் வரல.
வாய்ப்பில்ல.
கனி நந்தாசிரி குவனுக்கே தம்மம், குவனுக்கே கொடுக்கப்பட்ட கொடை.
ம்ஹ்ம்.
ஏன் அதை கொடைன்னு அர்த்தம் சொல்றேன்னா மற்ற பல கல்வெட்டில் ஈத்தன்னு வருது.
ம்ஹ்ம்.
அது
ஈத்த. ஆமா, ஆமா, ஆமா.
ஈகை கொடை.
ஈந்த. ஆமா. ஆ.
இப்போ க செம்பை கல்வெட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சதிய புதோ அதியன் நெடுமானஞ்சி ஈத்த பாழி.
ம். ஈத்த பள்ளி. ஆமா. ஆ.
ஒரு சமண முனிவனுக்கு அது ஈத்த ஈந்த பாழி.
ஈந்தது.
அப்போ ஈதல் என்ற சொல்லும் தருதல் என்ற சொல்லும் அடிப்படையில் ஒன்று.
ஆ. ஒண்ணு, ஒண்ணு.
ஈ தா கொடை மூன்றையும் தொல்காப்பியர் குறிப்பிடுறார்.
ம்.
அப்போ தர்மம் என்ற சொல்லே அதனுடைய கருத்து உட்பட ஆரம்பத்தில் தருதல் என்பதிலிருந்து வந்திருக்கலாம்.
தருதல்.
அப்போ மிக பழமையான ஒரு மரபு.
ஆமா. ஓ!
அதிலிருந்து தர்மம் தம்மம்னு மாறினது பிராகிருதம் தான், அதை நான் மறுக்கல.
தம்மம், பிராகிருதம்.
ஆனால் தர்மம் என்பதற்கு அந்த தம்மம் என்பதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த கருத்தாக்கம் பழைய தமிழாக இருக்கணும்.
ஒரு பழைய தமிழா இருக்கலாம். ம்.
அவஸ்தன்லேயும் தான் தா என்றால் கொடைன்னு அர்த்தம்.
ஆஹா! ஆ.
எனவே இது நிறைய இந்த கல்வெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவோ மொழியியல் கண்ணோட்டத்தில் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அடுத்து
மதுரையில இருந்து ஈரான் வரைக்கும் போயிரலாம்.
ஈரான் வரைக்கும் போகுது.
<laughs> ஆ.
அதில் இன்னொன்று பாருங்க, இந்த கல்வெட்டை பொறித்தவர்கள் கணிநந்தா ஸ்ரீ குவன்கே தம்மம் நெடுஞ்செழியன் பணவனுடைய கடலன் வழுதி என்கிற பணவன் வருது.
ஆ. ஆமா. ம். ஆமா.
அதை ஐராவத மாதவன் என்ன சொல்றாருன்னா நெடுஞ்செழியன் என்ற மன்னனின் பணிமகன் அப்படிங்கிறார்.
ஆ. பனிமகன். ஓ!
ஆனால் சிங்கள மொழியில் மிக பழமையான அது வந்து பாதி வழக்கிலிருந்து வந்திருக்கணும்.
ம். ஓ!
பணவம் என்று சொன்னால் பறையடித்தல்னு அர்த்தமா.
ஓஹோ!
பணவன் என்று சொன்னால் பறையடித்து செய்தி சொல்கிறவன்.
ம்ஹ்ம்.
இது சிங்கள இலங்கையினுடைய அந்த சிங்கள மொழியிலே இருந்திருக்குது, மிக பழைய சொல்.
ம்ஹ்ம். மரபு. ஓ! ம்.
பணவம் என்பது இந்த பணவம் என்ற பறையை பற்றி கம்பராமாயணத்தில் வருது, யுத்த காண்டத்தில் வருது.
ம். ஓஹோ!
பணவம் என்பதே பறையடித்து செய்தி சொல்வதற்காக பயன்படுத்துகிற பறை பணவம்.
ஓஹோ!
அப்போ சங்க இலக்கியத்தில் இந்த செய்தி சொல்பவர்கள் யாருன்னா வள்ளுவர்கள்.
வள்ளுவர்கள். ஆ.
அதே ஒரு மணிமேகலையில் வரும், அதாவது செல்வச்சேனை வள்ளுவ முதுமகன் பறையறைந்து செய்தி தெரிவிக்கிறான்.
ம். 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 ம்ஹ்ம்.
எனவே இந்த க கல்வெட்டில் குறிப்பிடப்படக்கூடிய பணவன் என்பது வள்ளுவர் குடியார் இருக்க முடியும்.
ம். ம். ஓஹோ! ஓ!
உதாரணத்துக்கு குறுந்தொகையில் ஒரு புலவர்,
ம். அது அரச அ அரச மரபோடு தொடர்புடைய வள்ளுவன்.
எஸ் மதுரை செய்தி வள்ளுவன் செய்தி வள்ளுவன் பெருஞ்சாத்தன் என்று குறுந்தொகை புலவர் வர்றார்.
ஓ! ராயல். ஆ. ஓ! அப்பா! ஆஹா!
எனவே இந்த ஒரு பணவன் என்ற சொல்லும் நம்ம பார்க்க வேண்டியது.
Right, right, right. ம்.
ஒட்டுமொத்தமாக இந்த கல்வெட்டிலிருந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய பல விஷயங்கள் உண்டு. இப்போ முக்கியமான இன்னொரு கேள்விக்கு வர்றேன்.
ம். ம்ஹ்ம்.
இந்த கல்வெட்டை கல்லில் பொறித்தவர்கள் யாரு? விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா. ஆமா.
அவர்கள் உண்மையாகவே அவர்களுடைய பிற்கால பட்டயங்கள்ல அக்கசாலையும் பள்ளியும் எங்களுக்குரியதுங்கிறாங்க.
ஓ!
ஏனென்றால் கற்பிப்பவர்கள் அவர்கள், எழுத்தை அறிவித்தவர்கள், அறிமுகப்படுத்தியவர்கள் அவர்கள், எழுத்தறிவை கற்பித்த கணக்காயர்கள் அவர்கள், எழுத்தை பொறித்தவர்கள் அவர்கள்.
ஆ. ம். ஆமா. அவர்கள். ம்.
அப்போ சமண முனிவர்களாகவே அவர்கள் இருந்திருப்பார்கள். அக்கசாலையும் பள்ளியும் உடையவர்கள்.
ஓஹோ!
இப்போ நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்குதுன்னா, அந்த விஸ்வகர்மா அந்த மதுரை தமிழ்ச்சங்கத்தினுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய அந்த நக்கீரரே கூட சமணராக இருந்திருக்கலாம்.
ம். ஓஹோ!
அவருக்கு அந்த கேள்வி வருது பாருங்க, சிவனோடு அந்த கேள்வி என்ன வருகிறது?
ஆமா.
பெண்கள் கூந்தலுக்கு இயற்கை மணம் இல்லை.
ம். ஆமா.
ஒரு விதத்தில் மணம் என்பதற்கு கந்தம் என்று பெயர்.
கந்தம்.
சமணர்களுக்கு நிர்கந்தர் என்று பெயர் உண்டு, மணமற்றவர்கள்.
ஆமா. ஓ! ஆஹஹஹ.
அதை ரெண்டு விதமாக சொல்லுவாங்க.
ம்.
நிர்கிரந்த, அதாவது முடிச்சற்றவர்கள், அதாவது பிணைப்பு அற்றவர்கள். இன்னொன்று நிர்கந்தர்கள், பூர்வ ஜென்ம வாசனையை துறந்தவர்கள்.
பிணைப்பட்டவர்கள். ஓ!
அப்போ நிர்கந்தம் என்பதிலிருந்து அந்த மனம் புரித்துரித்த மனமற்றவர்கள் என்ற கண்ணோட்டத்தில் கூட ஒரு புனைவாக அது வந்திருக்கலாம் நக்கீரரை பற்றி.
ம்ஹ்ம். இருந்திருக்கலாம். ஆ.
எப்படி பார்த்தாலும் அந்த நக்கீர மரபு எழுத்தறிவிக்கிற மரபுக்கு சமணத்தோடு மிக நெருங்கிய உறவு உண்டு.
இருக்கு.
ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இன்னொரு இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன்.
ஆ. ம். ம்.
கழுகுமலையில் உள்ள சமண பள்ளியில் ஒரு பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டில் இந்த பள்ளியில் பள்ளிக்கு ஸ்ரீகாரியம் செய்கின்ற பட்டன் சுந்தரனான நெற்சுர நாட்டு பெருங்கொல்லன்,
ம். ம். பெரும் கொல்லன். ஓ!
பள்ளிக்கு ஸ்ரீகாரியமாக வந்தான்.
ஓஹோ!
பட்டன் சுந்தரனான, பட்டன் பட்டம் வருது, பிராமணர் பட்டம், பட்டன் சுந்தரனான நெற்சுர நாட்டு பெருங்கொல்லன்.
பட்டர் பட்டம். ம்ஹ்ம். கொல்லன். ஓ!
எனவே விஸ்வ பிராமணர்களுடைய ஒரு குருஸ்தானம் என்பது சமணத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
ஓ!
காரணம், அந்த குடைவரைகளெல்லாம் அவங்க தானே எடுக்கிறாங்க.
பண்றாங்க. ஆ.
இப்போ கற்படுக்கை செய்தவர்கள் அவர்கள்.
ஆஹா.
அப்போ கோயில்களை பள்ளிகளை உருவாக்கியவர்கள் அங்கே முனிவர்களாகவும் அவர்கள் இருந்திருக்க வாய்ப்புண்டு அந்த குருஸ்தானத்தில்.
ம்ஹ்ம். இருந்திருக்காங்க. ஆஹா. அப்பா!
அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் சமணத்தினோடு சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு இன்னொரு பரிமாணம் கிடைக்குது.
விஷயம் புரியுது. ஆ.
அப்போ சமணர்கள் அறிமுகப்படுத்தியது எழுத்தறிவை அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.
ம். ஆமா. ம்.
நம்ம வணிகர்களால் ஒரு எழுத்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமா.
ஆனால் எழுத்து என்ற அந்த ஓவியத்திலிருந்து எழுத்தை யார் வடிவமைக்கிறார்கள்?
ஆ. இது விஸ்வ பிராமணர்கள்.
ஓவியர்கள் தான் இருக்க முடியும்.
ஆ.
எனவே விஸ்வகர்மாக்களுடைய ஒரு தொடர்பை சமணத்தோடு நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது தான் இன்னொரு பரிமாணம் நமக்கு கிடைக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ மதுரை பாண்டியர்களுடைய அந்த இதுலேயே சங்கத்திலேயே கூட சமண தொடர்பு இருக்க முடியும்.
ஓஹோ! ம்.
சமண அந்த இவங்க கணக்காயர்கள் நக்கீரர் போன்றவர்கள் ஆரம்ப காலத்தில் நக்கீரரை பற்றி வரும் பொழுது சில கதைகளில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் எப்படி ச சைவ மதத்துக்கு மாறுகிறார், எப்படி திருமுருகாற்றுப்படை பாடினார்னு சொல்லும்போது அவர் நிஷ்டையில் இருக்கும்போது ஒரு அரசியலை விழுந்தது.
ஓஹோ! ம். ஆ. ம். ஆ.
அந்த திருப்பரங்குன்றத்தில் அந்த கதை உண்டு. பங்குனி உத்தரத்தை ஒட்டி அந்த விழாவிலேயே அது நாலாம் நாள் விழாவாக நடக்குதான்.
ஓஹோ!
அந்த அரசியலை வந்து மீனாக ஒரு பகுதி மாறி நீந்துது, ஒரு பகுதி பறவையாக மாறி பறக்குதுட்டு. இது மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரிய, ஏன்னா வேறொரு மரபை சேர்ந்தவர் முருக வழிபாட்டு மரபுக்கு வருகிறாருன்னு தான் அந்த அர்த்தம்.
ம்ஹ்ம். அடடா! ஆ.
எனவே அதுல எல்லாம் அந்த மாதிரி ஒரு விஸ்வகர்மாக்களை பற்றி தனி ஆராய்ச்சியை செய்ய முடியும்.
ம்.
அதில் ஒரு சமணத்தோடு தொடர்பும் இவர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்புண்டு.
ம்ஹ்ம்.
இப்படியெல்லாம் பல்வேறு ஒரு ஆராய்ச்சிகளுக்கு அந்த சமண தொடர்பு வைத்து நம்ம இது பண்ண முடியுது.
இருக்க முடியும்.
அதில் குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி, ஒரு சொல்லப்போனால் ஒரு இப்போ
ம். ம்.
இளங்கோவடிகள் அது ஒரு சமண முனிவராக தான் இருக்க முடியும்.
ம். ஆமா. ம்.
அவர் ஒரு பொற்கொல்லனை தான் பழி சுமத்துகிறார்.
ஆமா. ஆ.
அப்போ பொற்கொல்லருடைய சமூக அந்தஸ்து குறைஞ்ச குறைய ஆரம்பித்து விடுகிறது. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்னா, வணிகர்கள் பொற்கொ அந்த கொல்லர் சமூகத்தவர்களை விலைக்கு வாங்கிடுறாங்க.
ஓஹோ! ம். ம். ஆஹா!
அதாவது டெக்னோகிராட்ஸை இன்னைக்கு பிஸ்னஸ் ஹவுஸ் விலைக்கு வாங்குற மாதிரி.
ஆமா, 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 ஆமா. கரெக்ட். அந்த மாரி.
அப்படி வாங்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த அந்தஸ்து விஸ்வ பிராமணர் என்று சொல்ல மாதிரி அந்த அந்தஸ்து குறையும்.
ம். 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 ஓஹோ!
அவர்கள் பணிமக்களாக மாறுகிறார்கள்.
மாறுகிறார்கள். ஆ.
அது ஒரு முதன்மையான ஒரு அப்போ ஒரு கோவலனை ஒப்பிட்டு பாருங்க, கோவலன் என்ற வணிகனுடைய அந்த அந்தஸ்து என்ன, அந்த அரண்மனை பொற்கொல்லனுடைய அந்தஸ்து என்ன?
ம். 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 ஆமாமா. ஆ, ஆ, ஆ.
நிச்சயமா வணிக அந்தஸ்துக்கு சார்ந்தவன் தான் அவர் ஆயிடுறான்.
ஆமா, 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 ஆமா.
ஆனால் ஒரு மதுரை, இதே மதுரையில் தமிழ்ச்சங்கத்துக்கு தலைமையாக வகித்த அந்த பதவியை சேர்ந்த அந்த பொற்கொல்லர்கள், அந்த கொல்லர் சமூகத்தவர்கள், அரண் இத்தனைக்கு அரண்மனை பொற்கொல்லன், அரசனிடத்தே இன்ஃப்ளூயன்ஸோடு தாக் இது உள்ளவன், நெருக்கம் உள்ளவன், அவன் அந்த வணிகர்களுக்கும் அவனுக்கும் அந்த ஒரு பகைமை என்பதே, வணிகர்கள் அந்த விஸ்வகர்மா சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் தங்களுடைய பணிமக்களாக மாற்றிவிட்டார்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அரண்மனை பொற்கொல்லன். ம். ம். ஆஹா! ஓஹோ!
அவர்களுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவர்களுடைய வணிக சாம்ராஜ்யம் உயர்ந்து விட்டது.
உயர்ந்துடுறது. ஓ!
அப்படி பார்க்கும்போது அந்த கோல்டு வார், அந்த பகைமை தான் இந்த கோவலனுக்கும் அந்த பொற்க அரண்மனை பொற்கொல்லனும் அரச குல.
அப்பா! ஆஹா! ஓ! ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ எனவே இதெல்லாம் யோசிக்கும் போது அந்த காலத்துக்கு பிறகு
ம்ஹ்ம்.
ஒரு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு பொற்கொல்லர்கள் அந்த கொல்லர் சமூகத்தினுடைய நிலைமை அந்த குலகுரு என்ற நிலைமையிலிருந்து தாழ ஆரம்பிச்சு.
பிறகு. தாழ்ந்து விடுகிறது. ஓஹோ!
ஒரு எட்டாம் நூற்றாண்டு அளவில் விஸ்வகர்மாக்கள் போன்றவர்கள் சமண குருஸ்தானம் அடைய முடியாது என்றே ஒரு விதி வந்திருக்கு சமண நூல்கள் இருக்கு.
ம். ஓ! அப்பா! ஆஹா! அப்படியே சொல்றாங்க.
இதெல்லாம் இதுதான் காரணமாக இருக்கு. ஏன்னா சமணமும் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டியிருக்கு.
மாத்த வேண்டியது. ஆ.
இப்போ உதாரணமாக நாலடியாரில் ஒரு அடிமை முறையை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு பாடல் இருக்கு.
ஆமா. ஆ, ஆஹா.
எப்படி வருது அது? சமணம் எல்லாருக்கும் பொதுன்னு நினைக்கக்கூடியது.
அதான். ஆமா, ஆமா.
அப்போ சமணமும் அந்த நில உடைமை சமூகத்துக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டியிருக்கு.
ம். ம், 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 ம்.
சமணமும் தன்னது ஜாதி அமைப்பில் சில விஷயங்களை, உதாரணமாக சீவக சிந்தாமணியில் இழிகுலத்தவர்கள் மீனவர்கள்னு வருது.
ஏத்துக்குது. ம், ம். ம்.
ஏன்னா வில்லின் மா கொன்று தடி விளிம்பெடுத்த பல்லினார்கள் மறுபிறப்பிலும் இழிகுலம், மீனவர்கள் போன்று இழிகுலத்தில் தான் பிறப்பார்கள்னு வருது.
ஓஹோ! ம்.
அப்போ சமணம் என்பது ஒரு, அதுவும் ஜாதி அமைப்பில் கர்ம வினைக்கேற்ப தான் ஜாதி அமையுதுன்னு சொல்லும்போது இப்படி நியாயப்படுத்த வேண்டியது.
ஓ! ம். ஆமா. கரெக்ட்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த க விஸ்வகர்ம சமூகத்தவர்கள் சமண மதத்திலேயே ஒரு ஏழு எட்டாம் நூற்றாண்டுல அவர்கள் குருஸ்தானத்தை அடைய முடியாதுன்னு வந்துடும்.
ம்ஹ்ம். ஓஹோ!
ஆனால் சங்க காலத்தில் அவர்கள்தான் பள்ளிகளை உருவாக்கியவர்கள். சமண ஆச்சாரியன் என்ற பதவி, ஆச்சாரியன் என்ற பட்டம் அவங்களுக்கு உண்டு, ஆச்சாரிமார்.
ஆச்சாரியார். ஆ.
அப்போ ஆச்சாரியன் என்ற சமண ஆச்சாரியர்களாகவும் அவர்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம். ஓ!
நெற்சுர நாட்டு பெருங்கொல்லன் என்று சொன்னேன்.
ஆமா. ம்.
அப்படியெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு சமூக வரலாற்று ஆய்வுக்கும் சமண சம ஒரு சமயத்தோடு தொடர்புபடுத்தி ஆராய்ச்சி செய்வதற்கும் நிறைய அந்த இடங்கள் உண்டு.
தொடர்பு படுத்தி.
அந்த.
அருமை, அருமை. அதாவது நம்மளுடைய கேள்வி வந்து சரியா வந்து சமணர்கள் பற்றிய கேள்வியில இவ்வளவு ஒரு மாங்குளம் கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஐயா வந்து மதுரையிலேருந்து ஈரான் வரைக்கும் தொடர்பு படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து சொன்னாரு. அதுபோக இது ஒரு முற்றிலும் ஒரு புதிய பார்வையை வந்து ஐயா வந்து வச்சார். அதாவது விஸ்வகர்மா அப்படிங்கிற சமூகம் நம்ம இன்னைக்கு சொல்றோம், அவங்களுக்கு அவங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நெடிய ஒரு வரலாறு. சமணத்தோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் இன்னும் அவங்கள பத்தின சமூக வரலாறு அப்படிங்கிறத வந்து எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி ரொம்ப சுருக்கமாக, அதே நேரத்தில் ரொம்ப ஒரு ஆழமான இலக்கியங்கள்ல இருந்தும் கல்வெட்டுகள்ல இருந்தும் சான்றுகள் வந்து ஐயா கொடுத்தாரு. இது தொடர்ந்து இன்னும் சமணத்துக்கும் பாண்டியர்களுக்குமான தொடர்புகள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொளிகள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.